சித்தி, என் தம்பி என்ன தேடிட்டு வருவான், அவன்கிட்ட நான் இங்க வரலன்னு சொல்லு.
போடி போடி, அவளுக்கு பொய் சொல்றதெல்லாம் பொங்கல் சாப்பிடுற மாதிரி, தட்டானுக்கு சட்டை போட்ட மாதிரி இருக்கான். இவன் தான் உன் தம்பியா?
டேய், உங்க அக்கா எங்கன்னு கேட்காம போற?
அப்ப இங்கதான் இருக்கா? எப்படி கண்டுபிடிச்சான் பாத்தியா? மாடு வீட்டுல கத்திக்கிட்டு இருக்கு, அப்பா மேய்க்க சொன்னாரு.
எனக்கு வேலை இருக்கு, போடா.
ஆமா ஆமா, மேடம் டெல்லிக்கு மீட்டிங் போறாங்க, நீ போப்பா.
ஏண்டா நீ போய் மாட்டை மேய்க்க வேண்டியதானே?
உங்க கோழி உங்க பேச்ச கேக்குமா?
கேட்காது.
ஆமாண்டி.
அப்படிதான் எங்க மாடு என் பேச்ச கேட்காது.
அப்போ உங்க அக்கா பேச்ச மட்டும் கேக்குமா?
அது பேச்ச யாரும் கேட்க மாட்டோம்.
அப்புறம் ஏன்டா அவளை மாடு மேய்க்க சொல்றீங்க?
மாடு அதுக்கு வாங்கினதுதான்.
என்னடா சொல்ற?
அது எப்படியும் 12வதுல ஃபெயில் ஆயிடும்னு எங்க அப்பா மாடு வாங்கிட்டாரு. கடைசியில பாஸ் ஆயிடுச்சு.
அப்பா மாடு மேய்க்க பயந்துகிட்டு பாஸ் ஆயிருக்காயா?
அவ தான் பாஸ் ஆயிட்டால, மாட்டை விக்க வேண்டியதானே?
அது கண்ணுக்குட்டி போட்டுச்சு.
சுவாஹா.
அப்ப கண்ணுக்குட்டியோட சேர்த்து விக்க வேண்டியதானே?
நான் 8வது ஃபெயில் ஆயிடுவேன்னு எங்க அப்பா விற்க மாட்டாரு.
உங்க அப்பா என்னடி படிச்சிருக்காரு?
அவரு பெரிய புத்திசாலி, படிச்சு ஃபெயில் ஆயிட்டா மாடு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு படிக்கவே இல்லை,
புத்திசாலி தாண்டி, ஒத்துக்கிறேன். இப்ப உன் அப்பா என்ன பண்றான்?
ஆடு மேய்க்கிறாரு.
அறிவு கெட்டவன், ஆயுள் முடியிற வரைக்கும் ஆட்டையும் உங்களையும் மேய்ச்சி தாண்டி ஆகணும்.
முதல்ல ரெண்டு பேரும் போய் மாட்டை மேய்ச்சி தொலைங்க.
சித்தி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடா?
நீ எதுல ஃபெயில் ஆன? சித்தப்பா உனக்கு கோழி வாங்கி கொடுத்துருக்கு.
நில்றாங்கடா.
சித்தி.
சித்தப்பா, எங்க அப்பா எங்களை தேடிட்டு வராரு, நாங்க இங்க வரலன்னு சொல்லு.
என்ன பண்ணீங்க?
சித்தி தான் சொன்னுச்சு, ரெண்டு பேரும் போய் மாட்டை மேய்ச்சி தொலைங்கன்னு.
முதல்ல ரெண்டு பேரும் போய் மாட்டை மேய்ச்சி தொலைங்க.
அதான் மேய்ச்சி தொலைச்சிட்டு வந்துட்டோம்.
எலியும் எறும்பு ஒன்னை இழுத்து வலையில போட்டுச்சிரி, சீக்கிரம் ஓடு.